அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
கோவையில் கல்லூரி மாணவி கடத்தி செல்லப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடையவர்களை நள்ளிரவில் போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்துள்ளனர். துப்பாக்கியால் சுட்டுப்பிடிக்கப்பட்ட கொடூரர்கள் யார், பிடிபட்டது எப்படி என்பது குறித்த பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தின் மிக முக்கிய நகரங்களில் ஒன்றாக உள்ள கோவையில் வேலை மற்றும் கல்விக்காக பலர் தங்களது சொந்த ஊர்களை விட்டு அங்கு வசிக்கிறார்கள். இவர்களில் இளம் பெண்களும் தனியாக விடுதிகளில் தங்கியுள்ளனர். அந்த வகையில் மதுரையை சேர்ந்த 21 வயது மாணவி கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் முதுகலை பட்டப்படிப்பில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இதற்காக அவர் தனியார் விடுதியில் தங்கியிருந்து கல்லூரிக்கு சென்று வருகிறார். இந்த மாணவியும் கோவையில் ஆட்டோமொபைல்ஸ் கடை நடத்தி வரும் 25 வயது இளைஞரும் காதலித்து வந்துள்ளனர். இரண்டு பேரும் நேரில் அடிக்கடி சந்தித்துக் கொண்டதுடன் விடுமுறை நாட்களில் வெளியே சென்று வந்தனர். நேற்று முன்தினம் விடுமுறை என்பதால் அந்த மாணவி தான் தங்கியிருக்கும் விடுதியில் இருந்து வெளியே வந்துள்ளார். காதலர்கள் காரில் பல இடங்களுக்கு வெளியே சென்றனர். இரவில் கோவை விமான நிலையம் பின்புறம் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் காரில் அமர்ந்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக போதையில் வந்த 3 பேர் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் கார் நின்றிருப்பதைக் கண்டு அருகே சென்றனர். அங்கு கல்லூரி மாணவியும் ஒரு ஆணும் இருப்பதைக் கண்டு அவர்களை வெளியே வருமாறு மிரட்டியுள்ளனர். 3 பேரும் சேர்ந்து கார் கண்ணாடியை உடைத்து அந்த ஆண் நண்பரை அரிவாளால் தாக்கியுள்ளனர். அவர் மயக்கமடைந்ததும் மாணவியை கத்தி முனையில் கடத்தி சென்று ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வைத்து வன்கொடுமை செய்துவிட்டு தப்பியுள்ளனர். இந்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை பிடிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் கொடூர சம்பவத்தில் தொடர்புடைய 3 பேர் கொண்ட கும்பலை நள்ளிரவில் போலீசார் சுட்டுப்பிடித்தனர். போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற 3 பேரையும் போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். குண்டு காயத்துடன் 3 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கார்த்தி என்ற காளீஸ்வரன், சதீஷ் என்ற கருப்பசாமி, குணா என்ற தவசி ஆகிய 3 பேரும் தான் துப்பாக்கியால் சுட்டுப்பிடிக்கப்பட்டவர்கள். இவர்கள் 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. சிசிடிவி காட்சிகள் அடிப்படையாக வைத்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். மாநகர எல்லை, மாவட்ட எல்லை என பல்வேறு பகுதிகளில் சிசிடிவி காட்சிகள் மற்றும் சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் லிஸ்ட் உள்ளிட்டவற்றை வைத்து போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் 3 பேரும் துடியலூர் அருகே உள்ள வெள்ளக்கோவில் பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து நேற்று இரவு 11 மணியளவில் சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றுள்ளனர். அப்போது 3 பேரும் போலீசாரிடமிருந்து தப்பிப்பதற்காக சந்திரசேகரன் என்ற தலைமை காவலரை கத்தியால் தாக்கிவிட்டு ஓடியுள்ளனர். இதனால் போலீசார் அவர்களை துரத்தி சென்றுள்ளனர். அப்போதும் போலீசாரை தாக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தற்காப்புக்காக 3 பேரையும் காலில் சுட்டு போலீசார் பிடித்துள்ளனர். சதீஷ் மற்றும் கார்த்தி என்ற இரு கொடூரர்களுக்கு இரு காலிலும் துப்பாக்கி குண்டு பாய்ந்துள்ளது.
Guna என்பவரின் ஒரு காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்துள்ளது. 3 பேரும் நேற்று இரவே கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த போலீசாரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் நடந்த இடத்தை போலீசார் முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். இன்று காலையில் தடயவியல் துறையினர் உள்ளிட்டோர் ஆய்வு செய்ய உள்ளனர். பிடிபட்டவர்கள் மீது ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. பிடிபட்ட 3 பேரும் இன்று நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிகிறது.
அசலானது, ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
ஆஹா, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
Taste Daily. Taste the Daily.